உங்களுக்குள் ஒருவன், உள்ளுக்குள்ளே இருக்கிற ஒரு நபருங்க. உதாரணத்துக்கு நீங்கள் தனி நபர் கிடையாது, உள்ளுக்குள்ளேயும் ஒரு நபர் இருக்கார். அந்த நபரை நீங்கள் ஃப்ரெண்டாக வச்சுக்கிறீங்களா இல்லை அவர் வந்து ஒரு பகைவராக நீங்கள் வச்சுக்கிறீங்களான்றதை பொறுத்தாங்க நம்ம வாழ்க்கை. உங்களுக்குள்ளே இருக்கிற நபர்கிட்ட நீங்கள் முடிவெடுக்கிறீங்க, இதை செய்யலாமா, இதை செய்யக்கூடாதா, இதை பண்ணலாமா, இதை பண்ணக்கூடாதா. நம்ம உள்ளுணர்வோடு நீங்கள் பேச முடியுங்க. எப்படி பேசலாம் அப்படின்னா, நான் சரியான வெற்றி படிக்கட்டில் தான் ஏறிட்டு இருக்கேனா, நான் படிக்கட்டிலேருந்து கீழே இறங்கிட்டு இருக்கேனா, நீங்கள் உள்ளுக்குள்ளேயே சில கேள்விகள் கேட்கும்போது உங்களுடைய உள்ளுணர்வே உங்கள் கூட உரையாடுங்க. நேர்மையாக உண்மையாக உங்கள் காரியங்களை செய்யும்போது பார்த்தீங்கன்னா அது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. கொஞ்சம் நிதானமாக, நேர்மையாக, உண்மையாக, அறத்தோட, ஒழுக்கத்தோட, அன்பாக நம்ம அந்த பயணத்தை பண்ணோம் அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்குங்க வாழ்க்கை. அன்பான வணக்கம். இன்றைக்கி வெற்றி பயணங்கள்ன்ற நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. உங்களுக்குள் ஒருவன் அப்படின்ற ஒரு தலைப்பில் தாங்க ஒரு முக்கியமான விஷயத்தை பேசுகிறேன். உங்களுக்குள்ள ஒரு உங்கள் கூட ஒரு ஃப்ரெண்டு இருக்கார் தெரியுமா உங்களுக்கு? ஆமாங்க. அந்த ஃப்ரெண்டு யாருன்னா உள்ளுக்குள்ளே இருக்கிற ஒரு நபருங்க. உதாரணத்துக்கு நீங்கள் தனி நபர் கிடையாது, உள்ளுக்குள்ளேயும் ஒரு நபர் இருக்கார். அந்த நபரை நீங்கள் ஃப்ரெண்டாக வச்சுக்கிறீங்களா இல்லை அவர் வந்து ஒரு பகைவராக நீங்கள் வச்சுக்கிறீங்களான்றதை பொறுத்தாங்க நம்ம வாழ்க்கை. இப்போ நம்ம எந்த செயல் பண்ணாலும் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா, இது ஏன் நீ செஞ்ச? சில நேரத்துக்கு நம்ம உள்ளுக்குள்ளே இருக்க ஒரு நபர் நம்ம ஒரு கில்ட்டோடையும் குற்ற உணர்வையோடையும் நான் அதை பண்ணியிருக்கக்கூடாதுன்ற மாதிரியும் உள்ளுக்குள்ளே ஒருத்தர் உங்களை தண்டிச்சுட்டே இருப்பாருங்க. இதை நான் எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு வண்டியில் போயிட்டுருக்கீங்க, இங்கே போகலாமா இங்கே போகலாமா, அப்போ மைண்டுக்குள்ளே ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு ஒரு நபர் உள்ளேருந்து ஒரு நபர் நம்மள்கிட்ட பேசுகிறார். அது நீங்கள் தான், அது வெளியாள் கிடையாது. உங்களுக்குள்ளே இருக்கிற நபர்கிட்ட நீங்கள் முடிவு எடுக்கிறீங்க, இதை செய்யலாமா இதை செய்யக்கூடாதா, இதை பண்ணலாமா இதை பண்ணக்கூடாதா. அதை என்ன சொல்லலாம்னா, உங்களுக்குள்ளே இருக்கிற நபரை நான் எப்படி பார்க்குறேன்னா, உங்களுடைய இன்ட்யூஷன் சொல்லலாம், இல்லைன்னா உங்களுடைய உள்ளுணர்வுன்னு சொல்லலாங்க. அந்த உள்ளுணர்வை செயல்படுத்தக்கூடிய ஒரு நபருங்க. அப்போ அந்த உள்ளுணர்வை சொல்கிறத கரெக்டாக செஞ்சோம் அப்படின்னா பிரச்சனையே இல்லைங்க. உதாரணத்துக்கு ஒரு தவறான ஒரு விஷயத்தை செய்கிறீங்கன்னும் போது உங்கள் உள்ளுணர்வு சொல்லு நீ தப்பு பண்ணுற அப்படின்னும் போது அந்த தப்பை தாண்டி நீங்கள் போகும்போது அந்த கான்சிக்வன்ஸை ஃபேஸ் பண்ணும்போது உங்கள் உள்ளுணர்வும் ஃபீல் பண்ணுது, நீ இப்படி அப்பயே நான் சொன்னேன் கேட்கலையே அப்படின்ட்டு. இப்போ அது மாதிரி நம்ம செயல்களில் ஒவ்வொன்றுலேயுமே நம்ம வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிற நண்பர்கிட்ட நம்ம வந்து ஃப்ரெண்ட்லியாக இருக்கமான்றது ஒரு கேள்வியாக இருக்குங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னா, நம்ம உள்ளுணர்வோடு நீங்கள் பேச முடியுங்க. எப்படி பேசலாம் அப்படின்னா, நீங்கள் ஒரு நல்ல ரிலாக்ஸாக தனிமையில் இருக்கிறது. ஏன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த தனிமைன்றது ஒரு அற்புதமான விஷயங்க. இப்போ தனிமையில் இருக்கும்போது ஒரு செல்ஃப் இன்ட்ராஸ்பெக்ஷன், நான் எப்படி என் லைஃப் போயிட்டுருக்கு, நான் என்ன பண்ணிகிட்டு இருக்கேன், நான் சரியான என்னுடைய வாழ்க்கை லட்சியத்தை நோக்கி தான் போயிட்டுருக்கேனா, என்னுடைய வாழ்க்கை பயணம் கரெக்டாக இருக்கா, நான் சரியான வெற்றி படிக்கட்டில் தான் ஏறிட்டு இருக்கேனா, நான் படிக்கட்டிலேருந்து கீழே இறங்கிட்டு இருக்கேனா, என்னுடைய வாழ்க்கை பயணம் எப்படி போயிட்டுருக்கு? நீங்கள் உள்ளுக்குள்ளேயே சில கேள்விகள் கேட்கும்போது உங்களுடைய உள்ளுணர்வே உங்கள் கூட உரையாடுங்க. உரையாடும் போது நான் என்னென்னலாம் தவறு பண்ணிகிட்டு இருக்கேன், எதெல்லாம் சரி பண்ணிக்கணும், என்னென்னலாம் மாற்றிக்கலாம், நான் என்னென்னலாம் செய்யணும் போது அந்த உள்ளுணர்வும் உங்களுக்கு கைடன்ஸ் கொடுக்குங்க. இதெல்லாம் பண்ணியிருக்கணும், இதெல்லாம் பண்ணலை, இதெல்லாம் செஞ்சுருக்கலான்னும் போது அப்போது சில விஷயங்கள் நம்மள்கிட்ட இருக்கிற தேவையில்லாத பிஹேவியர்ஸை, ஆட்டிடியூடை, நம்மள்கிட்ட இருக்க குறைகள்லாம் சரி பண்ணி நல்ல விஷயத்தை நம்ம அடாப்ட் பண்ண அடாப்ட் பண்ண அடாப்ட் பண்ண ஆகணும். என்ன ஆகும்னா உங்களோட உள்ளுணர்வு ரொம்ப மகிழ்ச்சி அடையுங்க. உள்ளுணர்வுன்னு சொல்கிறேன், உள்ளுக்குள்ளே இருக்க ஒரு நபர், உங்களில் இருக்கிற ஒரு நபர் வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைவார். அப்போ நீங்கள் சரியான செயல்களை செய்வீங்க, சரியான ரிசல்ட் வரும். நீங்கள் எதையுமே வந்து சரியாக அணுகுவீங்க, சரியான ரிசல்ட் வரும். நேர்மையாக உண்மையாக உங்கள் காரியங்களை செய்யும்போது பார்த்திங்கன்னா அது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நிறைய பேர் பாருங்கள், வெளியில் பகட்டாக பெரிய சோகால்டு அச்சீவ்மெண்ட், பெரிய காரு வாகனம், பெரிய கார் வாகனம் வச்சுருக்கவங்களாம் கெட்டவங்கன்னு சொல்ல வரலங்க. எவ்வளோ பேர் வந்து உண்மையான உழைச்சி வெற்றி அடையமாக இருக்கவங்க இருக்காங்க. ஆனால் தவறான வழியில் வெளியில் பகட்டாக காமிச்சிக்கிறவங்க உள்ளுக்குள்ளே இருக்க உள்ளுணர்வு நீ எப்படி சம்பாரிச்ச தெரியுமா, நீ என்ன தவறு செஞ்ச தெரியுமா, நீ இதை பண்ண தெரியுமான்னு உள்ளுக்குள்ளே உங்கள் உள்ளுணர்வு, அந்த உள்ளுணர்வு வந்து உங்களை வந்து அதை வந்து எப்படின்னா ஒரு வைரஸ் எப்படி நம்ம கேன்சரில் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த எப்படி அந்த கேன்சர் அந்த வைரஸ் வந்து எப்படி கேன்சராக மாறி இருக்கோ அது மாதிரி உள்ளுக்குள்ளே உங்கள் உள்ளுணர்வு உங்களை வந்து உங்களை சிதைச்சிக்கிட்டே இருக்குங்க. அது மாதிரி இல்லாமல் உடனே அடைஞ்சு வெற்றி அடைஞ்சு சாதிச்சணும்னு நினைக்காம கொஞ்சம் பொறுமையாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த படிக்கட்டு எப்படி ஒரு எடுத்தோடனே டக்குன்னு மேலே ஏறிட முடியாதுங்க, லிஃப்ட்டில் வேணால் போகலாம். ஆனால் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அந்த படிக்கட்டில் போகிற மாதிரி உங்கள் வாழ்க்கையை கூட கொஞ்சம் நிதானமாக, நேர்மையாக, உண்மையாக, அறத்தோட, ஒழுக்கத்தோட, அன்பாக நம்ம அந்த பயணத்தை பண்ணோம் அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்குங்க வாழ்க்கை. அப்போ உங்கள்கிட்ட உள்ளுக்குள்ளே இருக்கிற நண்பரை நண்பராக மாற்றுங்க. உங்களுக்கு கூட இருக்கிற நபரை அவர் என்ன சொல்கிறாரோ அதை நீங்கள் கேளுங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை அவர் கேட்குற அளவுக்கு நியாயமான ஒரு புரிதலோடு நம்ம பயணம் பண்ணோம் அப்படின்னா உங்கள் உள்ளுணர்வும் நல்லா இருக்குது, உங்கள் கூட இருக்கிறவரும் நல்லா இருக்காருன்னும் போது உங்கள் சுற்றி இருக்கிற நண்பர்களும் அற்புதமான நண்பர்களாக இருப்பாங்க. வாழ்க்கையும் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையாக அமையும். இந்த அற்புதமான ஒரு அதாவது ஒரு உணர்வுபூர்வமான விஷயத்தை ஒரு பொறுமையாக நீங்கள் வந்து லிசன் பண்ணதுக்காக மிக்க நன்றி. வணக்கம்.